Hi Nisha's family, இன்னைக்கு ஒரு டேஸ்டியான எம்மியான ஜூஸியான பீஃப் பிரியாணி உதிரி உதிரியாக நம்ம எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். நாவில் எச்சூறபடி நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பிகினர்ஸ் முதல் பேச்சுலர் வர எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி புதுசாக நல்லூர் Nisha cooking சேனலை பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி இந்த ஜூஸியான பிரியாணி ரெடி பண்ண போகிறோன்னு பார்ப்போம். ஒரு மசாலா நம்ம கோட் பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, கொஞ்சம் புதினா, ஒரு பச்சை மிளகாய் நான் வச்சுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியை ரெண்டாக நம்ம கட் பண்ணி இதோட வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா புளிக்காத தயிராக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு பவுலில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒரு அரை கிலோ நான் பீஃப் எடுத்திருக்கேன். அரை கிலோ ரைஸுக்கு அரை கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ பீஃப்னாலும் எடுத்துக்கலாம். இந்த பீஃபுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சரை இதில் போட்டு நல்லா இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா 1 ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நல்லா அந்த மிக்சர் ஃபுல்லாக பீஃபில் நல்லா ஏறி இருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்கும். நம்ம அந்த பீஃபில் அது உள்ளே ஏறி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டே இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த வேலைகள் வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா ஊறிடும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அடுத்ததாக நம்ம ரைஸ் எடுத்துக்கிடுவோம். நான் வந்து யூனிட் அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரியாணி நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரணும்னா, குழையாமல் வரணும்னா நம்ம ஊற வைக்கிறது தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நில அரிசியை ஊற வைப்போம். ஊற வச்சோம்னா நம்மளுக்கு உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு பிரியாணி வரும். ஒரு அரை மணி நேரம் அது ஊறட்டும். இப்போ நம்மளை பிரியாணிக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. நான் வந்து அரை கிலோ கறிக்கு 200 கிராம் ஆயில் எடுத்துக்கிட்டேன். கோகோனட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் என்னென்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு 5 கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், பிரியாணி இலை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் 3 பெரிய பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாத அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். நான் இன்றைக்கி அரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கிலோ கறி எடுத்திருக்கேன். நீங்கள் முக்கால் கிலோ கறினாலும் போடலாம். இப்போ நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் அதுக்கு அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். நம்மளோட வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் தக்காளி ஆல்ரெடி நம்ம அரைச்சி ஊற்றிருக்கனால இதில் தக்காளி சேர்க்கலை. இப்போ ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே பட்டை, கல்பாசி இது வச்சுலாம் அரைச்சிருக்கிறதுனால நான் பட்டை போடலை. நீங்கள் ஃபஸ்ட்டு தனி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னா பட்டை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்மளோட பிரியாணி மசாலாவை சேர்க்கலாம். நான் பிரியாணி மசாலா சின்ன ஸ்பூன்ட்டுனால ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். இதுவே பெரிய ஸ்பூன்ட்டு டேபிள் ஸ்பூன்ட்டு போட்டோம்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதையும் விட்டுட்டு நம்ம பீஃப் ரெடி பண்ணி வச்சுருக்கதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நம்ம பீஃபை ரெடி பண்ணி போட்டோம்னா பீஃபில் உள்ள கவுச்ச வாடை இருக்காது. நல்லா உப்பு வரப்பு காரமாக நல்லா புளிப்பாக ஜூஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நம்ம பிரியாணியோட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த நம்ம பீஃபை போட்டுட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கிடுவோம். நல்லா அதில் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் மிக்ஸ் ஆகாத அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டுக்கிடுவோம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தால் சேர்த்துக்கிடுவோம். அப்படி இல்லைனா சாதா மிளகாய் தூள்னாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கிடுவோம். தண்ணி அதிகம் சேர்க்க வேணாம். ஆல்ரெடி பீஃப்லேருந்து தண்ணி வருதுனால நம்ம அதிகமாக தண்ணி வைக்க வேணாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். கறியோட மேலே இல்லாமல் கறிக்கு சமமாக தண்ணி எல்லாம் வச்சுட்டு ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். எனக்கு கொஞ்சம் உப்பு காணாது, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு நல்லா கறிக்குத அளவுக்கு இருந்தால் தான் கறியிலாம் நல்லா உப்பு ஏறி இருக்கும். நம்ம இதிலே தான் ரைஸையும் போட போகிறோம். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் மல்லி இலையை தூவிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சுட்டு அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு 20 நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சுருவோம். அப்போ தான் கறி நல்லா சாஃப்டாக குக் ஆகும். இப்போ தம் பிரிஞ்சதுக்கப்புறமா நான் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணேன். நல்லா ஆயில் பிரிஞ்சு நல்லா கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. இப்போ இந்த கறியை நம்ம ஒரு அடிக்கனமான பாத்திரத்துக்கு அப்படி நம்ம மாற்றிக்கிடுவோம். இப்போ அந்த கறியில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி இருக்குது. நான் இந்த கப்புட்டு 2 கப் அளவு ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு நான் 2 கப் அளவு தண்ணி வச்சு மொத்தம் 4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு நம்ம அந்த தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு அரை லெமனை நம்ம புழிஞ்சு விட்டுக்கிடுவோம். இந்த அளவுக்கு தர தரன்னு நம்மளோட பிரியாணி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க அரிசியை பிஸ்மில்லா இதோட நம்ம நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கிடலாம். அரிசியில் நல்லா தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதோட நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ நம்ம அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கலந்து விட்டுட்டு நல்லா இது வந்து அரிசி போட்டுட்டு அடுப்பை குறைக்காமல் கூட்டியே வைப்போம். நல்லா ஒரு கொதி வரணும். மூடி போட்டு நல்லா கொதி வந்த உடனே அடுப்பை வந்து நார்மலான தீக்கு வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் மல்லி இலையை போட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி நல்லா கொதி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தர தர நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுருவோம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபுல்லாகவே வச்சு பண்ணினோம்னா அரிசி வந்து உடஞ்சிரும். ஒருக்கா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிதமான தீயில் நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம். குறைச்சி வச்சுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுக்கிடுவோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நச்சுன்னு இருந்தால் உப்பு போட தேவையில்லை. இப்போ நம்மளோட பிரியாணி வந்து முக்காப்பாக தான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு தான் தண்ணி இருக்குது, இங்கே பாருங்கள். இப்போ நம்ம ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நம்ம தம் கல்லை தேக்கி இப்போ தம் போட போகிறோம். பொதுவாக நம்ம கீழே இருந்து மேலே வாக்க நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தம் கல்ல நம்ம பிரியாணி தேக்கி தம் போட்டுறலாம். ஒரு கொஞ்சம் மல்லி இலையை தூவிட்டு நம்ம லாஸ்ட்டாக தான் நான் நெய் ஊற்றுவேன். நீங்கள் ஃபஸ்ட்டே வேணாலும் ஊற்றிக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் போட்டுட்டு நம்ம கல் வந்து ஃபுல் தீயில் வச்சு கல் சூடு ஏறணும். கல் நல்லா ஹீட் ஆனோன்னா நம்மளுக்கு கல்லோட வாசனை வரும். அப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே தம்மில் வச்சுருவோம். நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடியை ஓப்பன் பண்ணாமல் அப்படியே தம்மில் வச்சுருவோம். இப்போ நம்மளுக்கு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிவிட்டு நான் தம் பிரிக்க போகிறேன். பாருங்கள், நம்மளோட நல்லா உதிரி உதிரியான ஜூஸியான எம்மியான பீஃப் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கறி பீஸும் நம்மளுக்கு உடையாமல் அருமையாக அழகாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கறி அவிச்சு போட்டால் கூட இந்த டேஸ்ட் இருக்காது. இதே மாதிரி நீங்களும் நம்ம வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர் வர எல்லாருமே இந்த பிரியாணி பண்ணலாம். ஈஸியாக நம்ம குக் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.